வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோடய சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தால் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தக்காளி சட்னி தான் செய்ய போகிறேன். பார்த்தீங்களா, அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து வெங்காயம், மூணு பூண்டு, கொஞ்சோண்டு புதினா, ஒரு நாலு காஞ்ச மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா ஒரு நெட்டி வந்து போதும் தக்காளி சாறு, மற்றது வந்து தாளிக்கிறதுக்கு. அடுத்தது வந்து ஒரு மூணு பெரிய சைஸ் தக்காளி பழம் வந்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா தக்காளிக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. இந்த தக்காளி சட்னிக்கு வந்து நான் வந்து தேங்காய் போட்டால் என் பொண்ணுக்கு பிடிக்காது, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க. அதனால் இது இந்த மாதிரி பண்ணால் ரொம்பவே பிடிக்கும். அடுத்தது வந்து உப்பு, கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு போதும். இப்போ வாங்க நம்ம தக்காளி சட்னி வந்து முதல்ல வந்து இதுக்கு இது எல்லாத்தையும் வதக்குவோம். வதக்கினதுக்கப்புறமா தான் நம்ம வந்து சட்னி செய்ய முடியும். அதை வந்து அடுப்பில் வச்சாச்சு. சட்டி காயட்டும். சட்டி காய்ஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றுவோம். எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் தான் செ செய்யணும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லெண்ணெய் வந்து ரொம்பவும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் நல்லெண்ணெய் தான் சேர்த்துப்பேன். நல்லெண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் வந்து சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து காஞ்ச மிளகாய் நம்ம இந்த மாதிரி சின்ன சின்னதாக காட்டி கட் பண்ணி வச்சுருக்க காஞ்ச மிளகாய் வந்து போடுவோம். அடுத்தது வந்து மூணு பூண்டு இருக்குல்ல, அது பூண்டு, அப்புறமா வெங்காயம், கருவேப்பிலை. ஓ, ரத்த கையால் இருக்கும்போது எல்லாம் கொட்டுது. ம் புதினாவையும் போட்டுருங்க. இந்த பச்சை வாடையெல்லாம் போகட்டும். உண்மையாகவே தோசைக்கு இட்லிக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு சைடிஷ்ஷு. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். வேறு எதுவுமே தேவையில்லை. சாம்பார் கூட இல்லை. டக்குன்னு உங்களுக்கு தோசை மாதிரி இருக்குது, காலையில் டிஃபன் பண்ணணும் அப்படின்னா இந்த தக்காளி சட்னி வந்து செஞ்சு பாருங்கள். உண்மையாகவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மிளகாய் போட்ட உடனே போட்டதுக்கு காரணம் வந்து நம்ம மிளகாய் போட்டுட்டு அது வேகும் வரைக்கும் வெயிட் பண்ணால் தீஞ்சு போயிடும், அது மாதிரி கருப்பாயிடும், அப்புறம் சட்னியே கருப்பாயிடும். அதனால தான் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம மிளகாயை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டுருக்கோம். பார்த்தீங்கனாலே தெரியும். பாருங்கள், புதினா கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதக்குவோம். லைட்டாக அதோட பச்சை வாடை வந்து போகட்டும். இப்போ அடுத்தது வந்து நம்ம தக்காளி பழத்தையும் போட்டுடலாம்.
தக்காளி பூண்டெல்லாம் சீக்கிரமாக வேகிறதுக்கு சால்ட்டு போடணும். இந்த சட்னிக்கு தேவையான சால்ட்டே போட்டுக்கோங்க. குக்கிங் வீடியோலாம் போட ஆரம்பித்து நான் ப்ராப்பராக என்ன நான் திங்ஸ் எல்லாம் வாங்கலை, அதனால் இருக்கிற பாத்திரங்களை வச்சு நான் பண்ணிகிட்ருக்கேன் உறவுகளே. ஓகே, இப்போ தக்காளி வந்து நல்லா வேகட்டும், வெயிட் பண்ணும். அப்பப்போ விட்டு விட்டு கிண்டுங்க, வதக்குங்க நல்லா. இந்த தக்காளி பத தக்காளி வெங்காயம் இதோட பச்சை வாடை வந்து நல்லா போகட்டும். இப்போ வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டு ஆற வைக்கலாம். பாத்திரத்தில் போட்டு ஆற வச்சாச்சு. இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறட்டும். நல்லா ஆறிடுச்சு. நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடிச்சுக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். சட்னி எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். அரைச்சாச்சு உறவுகளே, பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. சூப்பரான ஒரு தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இனி நம்ம இதை வந்து தாளிச்சிட்டோம்னா தக்காளி சட்னி ரெடி ஆயிடும். பார்த்தீங்கன்னா சட்னி காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிப்போம். அடுத்து கடுகு போட்டுப்போம், கருவேப்பிலை, நம்ம அரைச்ச சட்னி அதில் ஊற்றிப்போம். அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஓகே உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. இந்த தக்காளி ச சட்னி வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம இதில் வந்து தேங்காய் எதுவும் போடாதபடியாக ரெண்டு நாளைக்கு கூட நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஓகே உறவுகளே, நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். ம் ஓகே.